மார்னிங் பார்த்தீங்கன்னா என்ன சமைக்கலான்னு நினச்சிட்டு இருக்கும் போது லைக் பார்த்தீங்கன்னா என் கண்ணில் வந்து பன்னீர் தெரிஞ்சது. வீட்டில் பார்த்தீங்கன்னா பன்னீர் மட்டும் தான் இருந்தது. ஸோ அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் வந்து ப்ரிப்பராக எடுத்து வச்சுட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, கசகசா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு. ஸோ இதை தான் நான் ப்ரிப்பராக ரெடி பண்ணிட்டேன். லைக் கடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஆயில் விட்டுட்டு இஞ்சி, பூண்டு, தென் வந்து லைக் ஸ்பைசஸ்லாம் சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்ச ஆனியனை வந்து போட்டு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆனதும் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா அந்த ரா ஸ்மெல் வரும் போகிற வரையும் வதக்கி எடுத்துக்கிட்டேன். ஸோ முந்திரி, கசகசெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். ஸோ ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் தனித்தனியாக சேர்த்து வதக்கிட்டேன். வதக்கி தனியாக வந்து ஆற வச்சுட்டேன். ஏன்னா அது பார்த்திங்கன்னா கிரைண்ட் பண்ணணும். அப்புறம் ஒரு பேனில் வந்து ஆயில் விட்டு, என்கிட்ட பட்டர் இல்லை, பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்குங்க. ஸோ நான் ஆயில் விட்டு அது வந்து லைக் பன்னீரை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிட்டேன் லைட்டாக. ஸோ வதக்கி வச்ச இன்க்ரீடியன்ஸ்லாம் மிக்சியில் சேர்த்து லைக் வந்து நான் வந்து ரெட் சில்லி சேர்க்க மறந்துட்டேன் ஃப்ளேவருக்காக, வெறும் ரெட் சில்லி அது வந்து முன்னாடியே போட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் சாஃப்டாக. ஸோ வந்து கடாயில் லைட்டாக எண்ணெய் விட்டு அதை நான் வந்து நல்லா மேக்னேட் பண்ணிக்கிட்டேன். ஸோ மேக்னேட் பண்ணி லைக் பன்னீர் போட்டு நான் ரெடியாக ப்ரிப்பேர் ஆகிட்டேன். எதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து சப்பாத்தி தான் நாங்கள் செஞ்ச மார்னிங். ஸோ பன்னீர் போட்டு நாங்கள் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எனக்கு தெரிஞ்சது நான் சமைச்சேன். Taste wise good, nice.